வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு விருச்சிக ராசி நண்பர்களுக்கான மிக அற்புதமான ஒரு சூப்பரான பதிவுங்க. இதையே இவ்வளவு அற்புதம் சூப்பர்னு சொல்கிறேன்னா, இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கான இந்த பதிவை 4 வகையாக பிரிச்சிருக்கேன். எப்படின்னா, உங்களுடைய குணம் என்ன, உங்களுக்கு எந்த மாதிரி நோய் தாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நீங்கள் என்ன மாதிரியான உணவு எடுத்துக்கணும், நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு கட்டாயம் வழிபட வேண்டிய கோயில் என்ன அப்படின்னு நாளாக நான் பிரிச்சிருக்கேன். பதிவை முழுசாக பாருங்கள். நீங்கள் விருச்சிக ராசி நண்பர்களாக இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொல்கிற குணம் உங்களுக்கு இருந்துச்சுனாலுமே எஸ்ன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அதுகூட நம்முடைய புதிய சேனலான நிலாச்சோறு என்கிற ஒரு சேனலினுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேன். நண்பர்கள் அதையும் சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். விருச்சிக ராசி நண்பர்களே, இது ஒரு நீர் ராசிங்க. இதனுடைய அதிபதி யாருன்னு பார்த்தா செவ்வாய் பகவான். இந்த ராசியில் உடைய குணங்கள் பற்றி இன்னைக்கு பதிவில் நாம் தெரிஞ்சுக்குவோம். இதனுடைய உருவமே பார்த்தா கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இது தேள் உருவம் விருச்சிக ராசிக்கு. விருச்சிக ராசி நண்பர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, ரொம்பவுமே சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய நண்பர்கள். எதையுமே நேருக்கு நேர், ஃபேஸ் டு ஃபேஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நேருக்கு நேர் பேசும் குணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. எந்த தடை தடங்கள் வந்தாலும் எடுத்த காரியத்தை முடிக்கும் குணம் கொண்டவங்க கண்டிப்பாக விருச்சிக ராசி நண்பர்கள் தான். எதுவுமே விட்ட குறை தொட்ட குறைன்னு இருக்காது, அதை கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. நீங்கள் எப்பவுமே சுறுசுறுப்பாக இருக்கிறனால, பரபரப்பாக இருக்கிறனால உங்களுக்கு கொஞ்சம் ஹை பிபியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடி உதிர்வு உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா எஸ்ன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பெரிய அளவில் உடம்பு பருமனாக இருக்க மாட்டீங்க, ஓரளவுக்கு நார்மலான உடம்பாக இருப்பீங்க. அதாவது கொஞ்சம் ஒல்லியாக தான் இருப்பீங்க. ஆனால் உறுதியான உடலும் கம்பீரமான தோற்றமாகவும் நீங்கள் இருப்பீங்க. எப்பவுமே சத்தான சுவையான உணவுகள் தான் நீங்கள் சாப்பிட விரும்புவீங்க. உங்களோட சாப்பாடும் சரி, உங்களோட ட்ரெஸ்ஸும் சரி, அதிக கவனம் செலுத்துவீங்க அந்த ரெண்டு மேலேயுமே. ரகசியங்களை பாதுகாக்கும் இயல்பு உங்களுக்கு பிறந்ததிலிருந்தே இருக்கும். பார்க்கறதுக்கு ரொம்பவுமே அமைதியாக இருப்பீங்க. கோபம் வந்துட்டா வார்த்தையில் இல்லாட்டி பந்தாடிடுவீங்க, அந்த அளவுக்கு கோபம் வரும் உங்களுக்கு. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் சரி, அதையெல்லாம் தேத்திட்டு விடாமுயற்சியோட முன்னேற வேணும்னு நினைக்கக்கூடிய ராசியில் உங்கள் ராசி முதலிடத்துல இருக்குது. நீங்கள் பசிச்சா பொறுத்துக்கவே மாட்டீங்க. ஆனால் வெள்ளை மனம் கொண்டவங்களா இருப்பீங்க. அன்பு பாசம் அதிகமாக இருக்கிறவங்களாம் இருப்பீங்க. அதிக அளவு பேச மாட்டீங்க. ஆனால் சுருக்கமாக பேசினாலும் பேச வேண்டியதை கரெக்டாக பேசுவீங்க, நேர்த்தியாக பேசுவீங்க. அப்படிங்களா? உண்மையாக இருப்பீங்க, மிகச்சிறந்த அறிவாளியாக இருப்பீங்க. ஆடம்பரங்களை அதிகமாக விரும்பக்கூடியவராக இருப்பீங்க. உணவு பிரியராக இருப்பீங்க. அதனால தான் உங்களால் பசியை தாங்க முடியாது. சின்னதாக ரோட்டில் போயிட்டு இருக்கிறீங்க, லைட்டாக ஸ்மெல் வந்தால் கூட ஒரு நல்ல உணவுனுடைய வாசம் வந்துச்சுன்னா அப்போவே வீட்டுக்கு போய் சாப்பிடணும், அந்த அளவுக்கு பசி ஆகி போயிடும். அந்த மாதிரி உங்களுக்கு கேரக்டர். மனிதநேய உணர்வு அதிகமாக இருக்குது. அதை பற்றி நிறைய பேசுவீங்க. உங்களுடைய இனிய சுபாவம், அழகான தோற்றம் இருக்கிறனாலேயே அனைவருமே உங்களை ரசிப்பாங்க. அனைவருக்கும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். உங்களுடைய உணர்ச்சிகள், நீங்கள் கோபமாக இருக்கிறீங்களா சந்தோஷமாக இருக்கிறீங்களா, அந்த மாதிரி உணர்ச்சிகளை பெருசாக நீங்கள் வெளிக்காட்டிக்க மாட்டீங்க. அதோட அடுத்தவங்க சொல்கிற அறிவுரைகளை நீங்கள் விரும்ப மாட்டீங்க. உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை தான் நீங்கள் செய்வீங்க.
தோல்விகள் அப்படின்னா அதை கண்டு நீங்கள் பயந்துக்கவே மாட்டீங்க. சரி, அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் நின்று அதில் ஜெயிக்கணும் அப்படின்னு ஈழப்புடையக்கூடியவங்க விருச்சிக ராசி நண்பர்கள். அதிகமாக நீங்கள் ட்ராவல் பண்ண விரும்புவீங்க. அதுக்காகவே டூருக்குன்னு சொல்லியே ஒரு மாதிரி நீங்கள் பணம் சேர்த்துவீங்க. அதோட சமூக சேவை செய்கிறது உங்களுக்கு அவ்வளவு பிடிக்கும். யாராச்சும் ரோட்டில் இல்லாதவங்க போனால் கூட அவங்களுக்கு ஒரு உணவு வாங்கி கொடுக்கணும், அவங்களுக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கணும், அடுத்தவங்களுக்கு தானம் பண்ணணும், தர்மம் பண்ணணுங்கிறதுல பயங்கரமான அந்த மாதிரியான சிந்தனை ஈடுபாடு இருக்கிறவங்க விருச்சிகராசி நண்பர்கள். உங்களோட ஆரம்ப கால வாழ்க்கை கொஞ்சம் கடினமாக இருந்தாலுமே ஒரு செகண்ட் ஹாஃபில் ஒரு சிறப்பான வாழ்க்கையை வந்து நீங்கள் வாழ்வீங்க. பொருளாதார ரீதியாக தாராளமான பண வரவு உங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரியான வேலையில் இருப்பீங்க. அந்த மாதிரியான குடும்பத்திலையும் மேக்சிமம் பிறந்திருப்பீங்க. எந்த காரியத்தை எடுத்தாலும் சரி வெற்றியோடு தான் முடிப்பீங்க. ரொம்பவுமே தைரியமானவங்க. எந்த விஷயத்தையுமே நேருக்கு நேர் நீங்கள் பேசுவீங்க. கல்வியை பொறுத்த வரைக்கும் அதிகம் ஆர்வம் அதில் இருக்கும். கற்பதில் நிறைய ஆர்வம் இருக்கும். உங்களுடைய சிந்தனை திறன் வந்து ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். எந்த நேரமும் ஏதோ ஒன்று யோசிச்சுட்டே இருப்பீங்க. கற்பனை திறன் அதிகமாக இருக்கும். நீங்கள் இந்த கதை எழுதுறது, கவிதை எழுதுறது, இந்த மாதிரியான வேலைகள் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து பார்ட் டைமாவது உங்களுக்கு செட் ஆகும். மிகவும் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. அதே நேரத்தில் சிக்கனமாக இருப்பீங்க. சுதந்திரமாக நீங்கள் செயல்படுறத தான் விரும்புவீங்க. யாருடைய கண்ட்ரோலுக்கும் நீங்கள் வரமாட்டீங்க. இந்த மாதிரி பல வகையான தனித்துவங்கள் குணங்களை கொண்டவங்கன்னு பார்த்தா அது விருச்சிகராசி நண்பர்கள் தான். நண்பர்களே, இந்த குணங்கள் உங்களோட ஒத்து போகுதான்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக விருச்சிகராசி நண்பர்களுக்கு எந்த மாதிரியான நலக்குறை, அதாவது என்ன மாதிரியான நோய் உங்களுக்கு இருக்குன்னு பார்த்துக்கலாம். பொதுவாகவே செவ்வாயை வந்து ராசி அதிபதியாக கொண்ட ராசி விருச்சிக ராசி. பொதுவாக வரக்கூடிய நோயின்னு பார்த்தா வாயு தொல்லை உங்களுக்கு வந்து கேஸ் ட்ரபிள் அதிகமாக இருக்கும். இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு மஞ்சக்காமாலை வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நரம்பு தளர்ச்சி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மனக்கோளாறு, தோல் நோய், சளி தொல்லை, இந்த மாதிரியான நோய்கள் உங்களுக்கு ஏற்படும். இந்த மஞ்சக்காமாலை, நரம்பு தளர்ச்சி இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறனால நீங்கள் இந்த ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிறது, புகைப்பழக்கம், இந்த புகையிலை பழக்கம் இது எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தவிர்த்துக்குங்க அல்லது குறைச்சிக்குங்க. அதிகமாக உணர்ச்சி வசப்படுவீங்க. இந்த ராசியில் பிறந்தவங்க உடல்நல பாதிப்புகள் நீங்கிறதுக்கு நீங்கள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமானை நீங்கள் வழிபடலாம். அடுத்ததாக உங்களுக்கு உணவு பார்ப்போம். உங்களுடைய மனோகாரகன்னு சொல்லக்கூடிய சந்திரன் நீச்சம் அடையிறதுனால உணவு வகையில் அதிகமாக நீங்கள் கவனம் செலுத்தும். நீங்கள் சத்து பொருள் அடங்கிய உடல் நலத்திற்கேற்ற பொருளை நீங்கள் அதிகமாக சாப்பிடுவீங்க. அதே நேரத்தில் சிகப்பு முள்ளங்கி, வெங்காயம், சிவப்பு கோசு, காலிஃப்ளவர், நாவல் பழம், முந்திரி, கீரை வகைகள், பழ வகைகள் இது எல்லாம் வந்து உணவில் நீங்கள் சேர்த்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த விருச்சிகராசி நண்பர்கள் காரமான உணவை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏற்கனவே நீங்கள் கேஸ் ட்ரபிள், வயிறு சம்பந்தமான பிரச்சனைக்கிறதுனால நீங்கள் வந்து காரமான உணவை தவிர்ப்பது நல்லது.
ஏன்னா காசு கொடுத்து உங்களுக்கு நீங்களே சோனி மெச்ச மாதிரி சொந்த செலவில் சூனி மெச்ச மாதிரி நீங்கள் காரமான மசாலா பொருளை உணவுப் பொருளை சாப்பிட்டா அல்சர் வந்து ஒட்டிக்கும். அல்சர் வந்துச்சுனாவே நான் முதல்ல சொன்ன மாதிரி கேஸ்ட்ரிக் வந்துடும். கேஸ்ட்ரிக் வந்துருச்சுனாவே வலிக்கூடாரமெல்லாம் வலிக்கும், அதுவே ஒரு மன நோயாக மாறிடும். ஸோ உணவில் வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும். அடுத்ததாக நீங்கள் வாழ்வில் வெற்றி பெறறதுக்கு கட்டாயம் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன பார்த்துடலாங்க. நண்பர்களே, நாம் என்னதான் ஊரை சுற்றி எல்லா சாமியுமே நாம் கும்பிட்டு வந்தாலுமே நம்ம ராசிக்கான நட்சத்திரத்திற்கான இறைவனை நீங்கள் வழிபாடு செய்யும்போது தான் வாழ்வில் பெரிய வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். அந்த வகையில் விருச்சிக ராசி நண்பர்கள் வழிபட வேண்டிய தெய்வம்னு பார்த்தா காஞ்சி காமாட்சி அம்மனை வழிபடுவதன் மூலமாக சகல செல்வங்களையும் பெற முடியும். குடும்பத்தோட காமாட்சியை மனமுருகி வேண்டி பிரார்த்தனை செய்வதன் மூலமாக வாழ்வில் எண்ணற்ற வளங்களை பெற முடியும் அப்படிங்கிறது சாஸ்திரங்களுடைய நம்பிக்கை. இந்த காஞ்சி காமாட்சி அப்படிங்கிற அம்மனுடைய ஆலயம் பார்த்தீங்கன்னா புராதானம் மிக்க காஞ்சிபுரம் நகரத்தினுடைய மையப்பகுதியில் அந்த கோயில் இருக்குது. காஞ்சி காமாட்சி அம்மன் ஆலயம் காஞ்சிபுரத்தில் இருக்கும் கோயில்களில் இந்த ஆலயத்தில் மட்டும்தான் காமாட்சி அம்மன் மூலவராக அங்கே வந்து இருக்காங்க. இதனால் இங்குள்ள சிவ தலங்களில் அம்பாளுக்குன்னு சொல்லி தனி சன்னதி இங்கே இல்லை, எங்கேயுமே இல்லை. அம்மனுடைய 51 சக்தி பீடங்களில் இது காமகோடி சக்தி பீடம்னு சொல்கிறாங்க. இந்த தலத்தில் இருக்கும் அம்மனை வேத வியாசகர் பிரதிஷ்டை செஞ்சாருன்னு சொல்லி ஒரு வரலாறு இருக்கு. அன்னை காமாட்சியின் காரண வடிவமான ஸ்ரீ சக்கரம் கருவறையினுள் மூலவரான காமாட்சி அம்மனுக்கு எதிரில் வச்சிருக்காங்க. இதனாலேயே இந்த கோயில் வந்து ஸ்ரீ சக்கர பீடஸ்தலம்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ஒவ்வொரு வருஷமுமே மாசி மாதத்தில் நடைபெறக்கூடிய பிரம்மோற்சவம் ரொம்பவுமே விசேஷம். அதே மாதிரி புரட்டாசியில் நவராத்திரி விழா, ஐப்பசியில் அவதார உற்சவம் போன்ற நாளில் சிறப்பு பூஜைகள் வந்து அம்மனுக்கு நடக்குது. இங்கே வந்து அம்மனை வணங்குவோர் வளமான வாழ்வும் மன நிம்மதியும் கிட்டும் அப்படிங்கிறது சாஸ்திரங்களில் சொல்லப்படக்கூடிய ஐதீகம். மக்களை குழந்தைகளைப் போல் காத்தருளும் அருள்மிகு காஞ்சி காமாட்சி அம்மன் ஆலயத்துக்கு நீங்கள் நேரில் குடும்பத்தோடு போய் வழிபட்டால் விருச்சிக ராசியில் உள்ள நட்சத்திரங்களுக்கும் இது பொருந்தும், விருச்சிக ராசி லக்கணக்காரர்களுக்கும் இது பொருந்தும். விருச்சிக ராசிக்காரர்கள் சகல விதமான ஐஸ்வர்யங்களையும் பெற இந்த கோயிலுக்கு அவசியம் நீங்கள் ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. வருடம் ஒரு முறையோ, உங்களுக்கு பக்கத்தில் இருந்தீங்கன்னா மாதம் ஒரு முறையோ போயிட்டு வாங்க. எப்படி போகலான்னு பார்த்தா காஞ்சிபுரம் நகரத்தின் மைய பகுதியில் இந்த கோயில் இருக்குது. ரொம்ப பிரசித்தி பெற்ற இந்த கோயில், பஸ் வசதி, ரயில் வசதி எல்லாமே இருக்குது. ஸோ அதனால் மறக்காமல் நீங்கள் அந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. அதோட இன்னும் முக்கியமானது அப்படின்னு பார்த்தா நீங்கள் கோயிலுக்கு போகிறது முக்கியம் இல்லை, உங்களுடைய லக்கணம் அல்லது நட்சத்திரம் வர நாட்களில் போய் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அந்த நாட்களில் போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. வழிபாடு பண்ணிவிட்டு அம்மனுடைய பூரண அருளை நீங்கள் பெற்று வாழ்வில் மென்மேலும் பெரிய வளங்களை பெற நானும் இறைவனை வேண்டுகிறேன். நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஸோ இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு எப்படி இருந்துச்சு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட நம்முடைய புதிய சேனலான நிலாச்சோறுங்கிற சேனலுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதையும் சப்ஸ்கிரைப் செய்து ஒரு மாபெரும் ஆதரவை தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, இதுபோல் ஒரு நல்ல பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.